ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட் வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட்டுக்காக ஒரு மனநல தத்துவம் ஆஃபீஸரில் வந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னு தெரியுது. அதனால் வந்து அந்த ஹாஸ்பிட்டலை விட்டு யாருக்குமே வந்து தெரி தெரியாமல் வந்து ஓடி போகிறாங்க. ஆனால் ஓடி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பயங்கர பனிப்பொழிவாக இருக்குது. அந்த பனிப்பொழிவு வந்து பயங்கரமாக இருக்கிறனால வந்து அந்த மலைப்பகுதியில் வந்து ஓரமாக இருக்கிற ஹோட்டலில் வந்து போகிறாங்க. ஹோட்டல் போகிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா வெளில வந்து ஒரு கார் நிற்குது. அந்த காரில் வந்து பயங்கரமாக ஒரு குழந்தையோட சத்தம் கேட்குது. அப்புறம் அந்த குழந்தையோட க கையை வச்சு தட்டுற சத்தமும் கேட்டுருச்சு கண்ணாடியில். அதுவும் இந்த காலேஜ் பொண்ணு பார்த்துட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தெரிய வருது இந்த காரு வந்து இந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே இருக்க ஒருத்தவங்களோட கார் தான் அப்படின்ட்டு. அவங்க தான் வந்து இந்த பிள்ளைய காருக்குள்ளே வந்து ஒளிச்சு வச்சுருக்காங்க, கடத்திட்டு போகிறதுக்காக அந்த பாப்பாவை. அந்த பாப்பாவை கடத்தினது இந்த கார் வந்து யாரோடது, இந்த காருக்குள்ளே வந்து அந்த பாப்பாவை யார் கடத்தியிருக்கான்னு இவங்க அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே போய் பார்க்கணும். ஏன்னா இவங்களும் அந்த பனிப்பொழிவுனால தான் வந்து அந்த ரெஸ்டாரண்ட்டுக்குள்ளே வந்து ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. அந்த குழந்தைய யார் திருடினாங்க, யார் கடத்த போகிறாங்கன்னு வந்து அந்த கிட்னாப்பரை கண்டுபிடிச்ச அந்த கிட்னாப்பர்கிட்ட வந்து குழந்தைய வந்து காப்பாற்றுறதா வந்து கதையாகவே இருக்குது. பயங்கர திகில் படமாக இருக்கும். நிறையா ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ்லாம் இருக்குது. இது எல்லாருமே ஒரு பார்க்க வேண்டிய முக்கியமான ஒரு படம்.